ஒரு லட்சிய வாழ்க்கை தான் மேம்பட்ட வாழ்க்கை. மேம்பட்ட வாழ்க்கைன்னா என்ன? லட்சிய வாழ்க்கைன்னா என்ன? முன்மாதிரியான வாழ்க்கை, பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கிற ஒரு வாழ்க்கை, அதுதான் லட்சிய வாழ்க்கைங்கிறது. அப்போ அந்த லட்சிய வாழ்க்கை வாழும்போது நம்ம எல்லா விதத்துலையுமே முன்மாதிரியாக இருக்கணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும். அதிகாலையில் எழுந்தால் தான் பிறருக்கு முன்மாதிரியாக இருப்பதற்கு நமக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் லேட்டாக எழுந்திருக்கிறீங்க, அதிகாலையில் ஒரு ஏழு மணிக்கு எழுந்திருக்கீங்க, ஆறரைக்கு பிறகு எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா பிறருக்கு முன்மாதிரியாக இருப்பதற்கு நமக்கு தகுதி இல்லை அப்படிங்கிற ஒரு கூச்சம் வந்துடும். ஒரு கூச்சம் வந்துடும். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு நடைபயிற்சி செய்யணுன்னா கூட அது கூட ஒரு முன்மாதிரி தான். ஏன் நிறைய பேர் நடைபயிற்சி செய்கிறதில்ல? கொஞ்சம் பேர் தான் நடைபயிற்சி செய்கிறாங்க. அப்போ அவங்க வந்து பிறருக்கு முன்மாதிரியாக இருக்காங்க. அப்போ அது கூட நீங்கள் காலையிலே எழுந்தால் தான் நடைபயிற்சியே உங்களை செய்ய முடியும். இல்லைன்னு லேட்டாக எழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நடைபயிற்சி செய்கிறது கூச்சமாக இருக்கும், கூச்சமாக இருக்கும். பிறருக்கு முன்மாதிரியாக இருப்பதற்கு நமக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடைபயிற்சி செய்கிறதுக்கே உங்களுக்கு கூச்சமாக இருக்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா யார் நடைபயிற்சி செய்வா? அதிகாலையில் எழுந்து போ எழு எழுது எழுந்து போகிறவங்க மட்டும்தான், அதிகாலையில் எழுந்துக்கிறவங்க மட்டும்தான் நடைபயிற்சி செய்வாங்க. லேட்டாக எழுந்திருக்கிறவங்க என்னைக்குமே நடைபயிற்சி செய்ய மாட்டாங்க. அது ஏன்னா லேட்டாக எழுந்தால் நமக்கு பிறருக்கு முன்மாதிரியான ஆள் கிடையாது, நடைபயிற்சி செய்வதற்கு நமக்கு தகுதி இல்லை. அப்போ அதிகாலையில் எழுந்தோன்னா நம்ம நடைபயிற்சி செய்யலாம், ஊக்கமாக இருக்கும், உற்சாகமாக இருக்கும். பிறருக்கு முன்மாதிரியாக இருப்பதற்கு நமக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு தான் அது காரணமாக இருக்குது. அதனால் வந்து எல்லா பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணும், தொடர்ச்சியாக நேரத்தை வீணடிக்காமல் வேலை செய்யணும். நேரத்தை வீணடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நமக்கு தகுதி வராது. அந்த தகுதி என்பது வராமல் கூச்சம் வந்துடும். எல்லா வகையிலுமே ஒரு பொறுப்பாக இருக்கணும். அது அதிகாலையில் எழுக்கு எழுந்திருக்கிறது மட்டும் கிடையாது, அதன் பிறகு நாம் செய்ய வேண்டிய எல்லா வேலைகளும் நிறைய எல்லா வேலைகளுமே பார்த்தா மற்றவங்க நம்மளை கவனிக்கிற மாதிரி இருக்கணும். ஏதோ ஒரு சிறப்பான விஷயம் இருக்குது, ஒரு நல்ல விஷயம் இருக்குது, இவருடைய வாழ்க்கையை பார்த்தா, இவருடைய வாழ்க்கை முறையை பார்த்தா ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க பின்பற்றுறதுக்கு இதுட்ட விஷயம் இருக்குது அப்படின்னு எல்லோரும் நம்மளை கவனிக்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படும். அப்போ நமக்கு உற்சாகம் ஏற்படும். அதனால் வந்து பிறருக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும், அதுதான் லட்சிய வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது உடற்பயிற்சி பண்ணணும். உடற்பயிற்சி பண்ணலன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து அந்த கூச்சம் வந்துடும். நம்ம வந்து ஒரு லட்சியவாதியாக இருப்பதற்கு ஒரு கூச்சம் வந்துடும். நமக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன்னா பெரும்பாலான மக்கள் உடற்பயிற்சி செய்கிறதில்ல. அப்போ நம்ம உடற்பயிற்சி செய்யும்போது நாம் பிறருக்கு முன்மாதிரியாக இருக்கோம் அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்கு வந்துடும். பிறரை விட பிறர் செய்யாத வேலைகளை நம்ம செய்கிறோம், பிறரால் செய்ய முடியாத வேலைகளை செய்கிறோம், பிறர் செய்வதற்கு கூச்சப்படுகிற வேலையை நம்ம செய்கிறோம் பிறருக்கு நாம் முன்மாதிரியாக இருக்கோம். அதனால் உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, அதிகாலையில் எழுந்திருக்கிறது, இரவு சீக்கிரமாக தூங்குறது. இரவு சீக்கிரமாக தூங்குனா தான் அதிகாலையில் எழுந்துப்பீங்க. இரவு நீங்கள் லேட்டாக தூங்குறீங்கன்னா அது வந்து பிறருக்கு முன்மாதிரி கிடையாது. ஏன்னா நல்லாவும் தூங்கணும், அதே நேரத்தில் அதிகாலையிலையும் எழுந்திருக்கணும் அப்படின்னா இரவு சீக்கிரமாகவே தூங்கணும். இந்த மாதிரி இரவு சீக்கிரமாக தூங்குறது, உடற்பயிற்சி செய்கிறது, உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறது, ஒழுக்கமாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு லட்சியவாதிக்கு உண்டான ஒரு அடிப்படை தகுதி. இது பிறருக்கு முன்மையாக முன்மாதிரியாக இருப்பதற்கான ஒரு அடிப்படை தகுதி. அதனால் வந்து நம்ம உடற்பயிற்சி பண்ணணும். இல்லைன்னா கூச்சம் வந்துடும். உடற்பயிற்சி பண்ணணும், இல்லைன்னா உடற்பயிற்சி பண்ணுறதுக்கே உனக்கு கூச்சம் வந்துடும். உடற்பயிற்சி பண்ணலன்னா என்ன அப்படின்னா உடற்பயிற்சி செய்வதற்கே உனக்கு கூச்சம் வந்துடும். அதிகாலையில் எழுந்திருக்கவில்லை என்றால் என்ன ஆகும் அப்படின்னா அதிகாலையில் எழுந்திருப்பதற்கே உனக்கு கூச்சம் வந்துடும், கூச்சமாக இருக்கும். அதனால தான் நீ அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு, அதனால தான் அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்றது. அப்படி உடற்பயிற்சி பண்ணணும், உணவில் கட்டுப்பாடாக இருக்கணும். உணவில் கட்டுப்பாடாக இல்லாமல் நீ கண்ட உணவுலையும் சாப்பிட்டா அப்புறம் உனக்கு கூச்சம் வந்துடும். ஒரு பிற ஒரு உணவில் கட்டுப்பாடாக இருப்பதற்கு ஒரு கூச்சம். அதனால் வந்து ஒரு பிறருக்கு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை, அதுதான் லட்சிய வாழ்க்கை. அதனால் வந்து நம்ம அதிகாலை எழுந்திருக்கணும். இப்படி நிறைய விஷயம் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பிறருக்கு நாம் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், அதுதான் லட்சிய வாழ்க்கை என்பது. அதனால் அதுக்கு அதுக்கு கூச்சப்படுவாங்க. பிறருக்கு முன்மாதிரியாக இருப்பதற்கே கூச்சப்படுவாங்க. அந்த மாதிரி கூச்சப்படக்கூடாது. நாம் வழிகாட்டணும், நம்ம பின்ன நாம் முன்னாடி போகணும், நமது வழியை பின்பற்றி பலர் வர வேண்டும். அதுதான்.